வணக்கம் தமிழ் நண்பர்களே, தமிழ் சபை இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். mothalum kadhalum சீரியலோட கடைசி நாள் ஷூட்டிங் இப்போ முடிவடைஞ்சிருக்கு. கேக் கட் பண்ணி செலிப்ரேட் பண்ணி எல்லோருமே ரொம்பவும் எமோஷ்னலாக தங்களோட புகைப்படங்களையும் ஷேர் பண்ணியிருக்காங்க. அதே நேரத்தில் எல்லோரும் அன்பை பாராட்டி கட்டி அணைச்சி அன்பை வெளிப்படுத்தியிருக்காங்க. Vikram vedha பேர் இந்த சீரியலோட மிகப்பெரிய ஹைலைட் சொல்லலாம். இந்த நிலையில் இந்த சீரியல் முடிவடைகிறதுக்கான காரணத்தை விக்ரமா நடிக்கிற சமீர் அவர்களே இப்போ குறிப்பிட்டிருக்காரு. டிஆர்பி கம்மி காரணமாக தான் இந்த சீரியல் முடிவடையுதுன்னு சொல்லியிருக்காரு. இந்த வார இறுதியோட mothalum kadhalum சீரியல் மாலை ஆறு மணி முடிவடைய போகுது. இந்த சீரியல் முடிவடைகிற நிலையில் அடுத்த வாரத்திலிருந்து திங்கள் முதல் வெள்ளி வர பனிவிழும் மலர்வனம்ன்ற புது சீரியல் mothalum kadhalum சீரியலுக்கு பதிலாக ரீப்ளேஸ் ஆக போகுது. விக்ரமா நடிக்கிற சமீர் அவர்கள் இப்போ ரீசெண்டாக ஒரு பதிவு வெளியிடும்போது எனக்கும் வேதாவா நடிக்கிற அஸ்வதி அவங்களுக்கும் சண்டை அப்படி இப்படின்னு பல ரூமர் சோசியல் மீடியாவில் வந்துட்டு இருக்குது. இதுக்கு நான் பதிலளிக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கும் அஸ்வதிக்கும் ஒரு நல்ல பாண்டிங் எப்பவுமே இருக்குது. தேவையில்லாமல் ஹேட்ரடாக கமெண்ட் பண்ணுறதை நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி சமீர் அவர்கள் பதிவிட்டிருக்காரு. இந்த Vikram vedha பேரை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுவீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தமிழ் சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.